வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் என்ன சொல்லணும்? பிள்ளையாரப்பா அது என்ன எழுதி போட்டிருக்கிறாரு? சிந்தனை முத்துக்கள். நம்ம சொல்றது கதை. சிந்தனை முத்துக்கள்னாக்கா நேயர்கள் இப்பெல்லாம் நிறைய எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா ஒருத்தர் எழுதியிருந்தாரு, இது ஆங்கிலத்துல எழுதியிருந்தார், நான் உங்கள்கிட்ட தமிழ்ல சொல்றேன். நீ எந்த ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கிறாயோ அதற்கு காரணம் இறைவன். அவர் உனக்கு முன்னாலேயே இங்கு வந்து விட்டார், உன்னோடு நடக்கிறார், உனக்கு பின்னாலேயே இருக்கிறார் இறைவன். நீ எந்த சூழலில் இருக்கிறாயோ அங்கும் உன்னோடு இருந்து உன்னை எப்பொழுதும் வழி நடத்துவார். அதாவது வழி நடத்துவார் அப்படின்னாக்கா உன்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிறப்பல ஒருத்தர் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. நல்லா இருக்கு. திண்டுக்கல் கார்த்திக்னு ஒருத்தர் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. என்னன்னு கேட்டா, உங்கள் வெற்றியும் தோல்வியும் உங்களுக்கானது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. உண்மை, உண்மை, உண்மை. கடந்து போனதை நினைப்பதும் பிறரோடு தன்னை ஒப்பிட்டு பார்ப்பதும் அனைவரையும் திருப்திப்படுத்த முயற்சிப்பதும் உங்கள் நிம்மதியை பறித்து உங்கள் திறமைகளை முடக்கிவிடும். இதுன்னு எங்கேருந்தோ தேடி கீடி எடுத்து அனுப்புறாங்கப்பா. நீங்கள் உயரத்திற்கு போவது வாழ்க்கையின் முக்கியம், ஆனால் கீழே விழாமல் இருப்பது அதைவிட முக்கியம் என்பதை அறிந்து தடைகளை கவனத்தோடு நகர்த்துங்கள், தகர்த்துங்கள். சரி, மனிதன் தனது துக்கம், சுகம், சொர்க்கம், நரகம் ஆகியவற்றிற்கான விதைகளை தன்னுள்ளேயே சுமந்து கொண்டிருக்கின்றான். உங்களுக்கு நடப்பது எதுவாக இருந்தாலும் அது உங்களாலேயே நிகழ்கிறது. என்னால இதை ஏத்துக்க முடியல, அப்புறம் விதின்னு முன்ன எதை சொல்றோம், எல்லாம் நம்மளாலேயேவா நடக்குது? அவர் எழுதியிருக்கிறாரு, சொல்லுவோம். உன்னிடமும் எல்லாமும் உள்ளது, ஆனாலும் நீ எல்லா இடத்திலும் தேடுகிறாய் என்பதுதான் வேடிக்கையான ஒன்று. எல்லோரும் நல்லவர்களாகவே பிறக்கிறார்கள். அந்த நல்ல நன்மை உனது இயற்கை. உனக்கு இயற்கையான வளர்ச்சியே தேவை. உனக்குள் திணிக்கப்படும் எதுவும் தேவையில்லை. உன்னில் மையம் கொள்ள உனக்குள் உள்ளிருக்கும் உன்னை நம்பு. இந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை நீ வளர்த்துக்கணும் அப்படின்னுட்டு. அப்ப என்ன ஆகும்? நல்லவை நாடி வரும். பனை மரத்தை வைத்துவிட்டு இளநீரை எதிர்பார்க்க முடியுமா? நெல்லை விதைத்து விட்டு கோதுமையை அறுவடை செய்ய முடியுமா? உன்னை மாற்ற வேண்டுமென்றால் உன் எண்ணத்தை தெளிவாக்கு. நல்ல எண்ணங்களை விதையுங்கள், நல்லவை நாடி வரும்.
சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான். நிறைகுடம் ததும்பி ஒலிப்பதில்லை, அதுபோல் கடவுளை புரிந்தவன் அதிகம் பேசுவதில்லை. இல்லாததற்கு ஏங்குவதல்ல மகிழ்ச்சி, இருப்பதை உணர்தலே மகிழ்ச்சி. இங்கு சிலருக்கு நீங்கள் வளர்ந்து வருவது இஷ்டம்தான், ஆனால் அவர்களை விட மேலாக வளர்ந்து வருவதுதான் அவர்களுக்கு கஷ்டம். ரொம்ப அழகா எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி நீங்க எல்லாருமே எழுதி அனுப்பலாம். எங்களுக்கு பிடிச்சிருந்தாதான் அதை படிப்போம். ஆனா இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேயர்கள் எழுதி அனுப்பிச்சதை படிச்சாச்சு. இப்ப நான் என்ன சொல்லணும், அது இல்ல முக்கியம். காளியின் பேரன்பை பெற்றவர்கள். காளியின் பேரன்பை பெற்றவர்கள் ரெண்டு பேர் எனக்கு தெரியும். ஒன்னு கவி காளமேகம், இன்னொன்னு காளிதாசன். நம்ம பிள்ளையார் பெட்டியில காளிதாசன் பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம். இருந்தாலும் இப்படியா தெய்வ அருள் பெற்றா இப்படியா எல்லாருக்கும் எல்லா வித்தையும் வரும் அப்படிங்கிறது ஆச்சரியம். இப்போ காளமேகம் அப்படிங்கிற வார்த்தை சொன்ன உடனேவே தாள தாமரை தடமணி வயல் சூழ் திருமோகூர், இந்த திருமோகூர்ல இருக்கிற ஆப்தன்கிற பெருமாள், அவருக்கு பேர் காளமேக பெருமாள். காளமேகம் அப்படின்னாக்க கார் கொண்டலை போன்ற, அதாவது மழை மேகத்தை போன்ற கருமை நிறம் உடையவன், ஆனா கருணை உள்ளவன். அதுதான் அப்பேற்பட்ட அந்த காளமேகத்தின் பேரை தாங்கினதுனாலதோ என்னமோ தெரியல, கவிமழையா பொழிஞ்சு தள்ளுறார் ஒருத்தர். அவருடைய இயற்பெயர் வரதன். வைணவர், பெருமாள் கோவில் பரிச்சாரகருடைய மகன். ஆனா இவருக்கு வந்து அகிலாண்டேஸ்வரி கோவில்ல ஆடுகின்ற ஒரு தாசி மேல அவருக்கு ரொம்ப ஒரு அன்பு உண்டு. அவளை பார்க்கறதுக்காக ஒரு முறை அகிலாண்டேஸ்வரி கோயிலுக்கு வந்து அவர் நாட்டியம் அவங்க ஆடின்னு இருக்கும்போது இவர் தூங்கி போயிடுறாரு. ரொம்ப ஒரு மாதிரி சோம்பேறி, ஒன்றும் பண்ண மாட்டார் அந்த மாதிரி ஆளு. அதாவது இறைவன் யாருக்கு எந்த நேரத்துல அருள் பண்ணணுங்கிறத அவர் யோஜனை பண்ணணும் இல்லையா? அந்த நேரத்துல கற்பூர கபலா தாம்பூல கபலா அப்படின்னு சொல்லி அம்பாள் தன்னுடைய தாம்பூல ரசத்தை அவன் தூங்கிட்டு இருந்த போது அவன் வாயில போட்டுடுறான். அவன் வந்து சரி இந்த தாசி தான் ஏதோ வெத்தலை பாக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு அவன் சாப்பிட்டுடுறான். சாப்பிட்டுட்டு எழுந்து உட்கார்ந்து பார்த்தா ஒரு புத்துணர்ச்சியோட எழுந்து உட்கார்றான். யாரு அப்படின்னு பார்த்தா இவன் காளியே வந்து அவனுக்கு அருள் புரிஞ்சதுனால அதுக்கப்புறம் ஒரு புதிய மனிதன் ஆகி விடுகிறான். அவன் சிலேடையும் நன்றாக பாடுவான், பசையும் நன்றாக பாடுவான். இப்ப பசை அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு, நீ வந்து அப்படி போ இப்படி போனா அது பலிக்கும். அந்த அந்த வசைச்சொல். ஏன்னா அருள் பெற்றவர்கள் அப்படின்னால காளியிடம் நான் வரம் பெற்றேன், கவிதைகள் மழையாக பொழிந்தேன் அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். அவ கொடுத்ததுனாலதான் எனக்கு எல்லாம் நடந்தது அப்படிங்கிற ஒரு, அது ஒரு என்ன சொல்றது, அந்த இறைவனுடைய அருள், தேவியுடைய அருள் கிடைத்ததுனால் கவி மழை கொட்டும் அவருக்கு. ஸ்லேடைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரே சொல்லுக்கு இரண்டு பொருள் இருக்கும், அதுதான் ஸ்லேடை. இப்போ ஒருத்தருக்கு வந்து காசு மேல ரொம்ப ஆசை, என்ன அப்ப சொல்லுவார், ஏன்பா இப்படி காசு காசுன்னு பறக்கிற அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா அவன் சொல்லுவான், காசா லேசா அப்படிம்பான். அதுக்கு அந்த ஆள் எப்படி பதில் சொல்லுவான், காசா லேசா. ரெண்டு பாத்தீங்களா, காசா லேசா தான். இது காசா லேசா, இது காசா லேசா. இதுதான் இந்த ஸ்லேடை. ஒரே பொருள் ஒரே சொல்லுக்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்கும். அது அப்படியே பிரமாதமா பாடுவார் அவர். பின்னால நான் உங்களுக்கு அந்த இரட்டை புலவர்களோடு அவர் எப்படி இன்டராக்ட் பண்ணாருங்கிறத சொல்றேன். இப்போ இவன் பார்த்தான், இனிமே இந்த அகிலாண்டேஸ்வரி கோயில் தாசியெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை, நான் பெரிய கவிஞனாகி விட்டேன். திருமலை ராயனுடைய சபையில் போய் நான் வந்து அவை அப்படியே பெரிய கவிஞர் ஆகணும் அப்படின்னு சொன்ன பொழுது அங்கதான், அதாவது வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு ஏதோ ஒரு சின்ன விதையை அம்பாள் கொடுத்துட்டா. காளி வந்து பீஜாட்சரத்தை தாம்பூல கபலாவா கொடுத்து அவனுக்கு வாயை திறந்தா பாட்டு வருது, அப்படியே கொட்டுது. அது எப்படின்னு அவனுக்கே புரியல. நேரா என்ன பண்றான், திருமலை ராயனுடைய சபைக்கு போய், ஏன்னா இவனுடைய திறமைக்கு கண்டிப்பாக அங்க இடம் கிடைக்கும் அப்படின்னுட்டு அவனுக்கு நம்பிக்கையோட போறான். அங்க அதிமதுர கவிராயர் அப்படின்னுட்டு அவன் அவைப்புலவர். அவன் வந்து யாரையுமே வரவிட மாட்டான். நான் மட்டுமே ராஜா கிட்ட இருக்கணும், ராஜாக்கு என்னை மட்டும்தான் பிடிக்கணும், மற்றவங்க யாரையும் அங்க உள்ள விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த காலத்துல நிஜமாவே புலவர்களுக்குள்ள அப்படி ஒரு போட்டி பொறாம. ஏற்கனவே நம்ம புகழேந்தி பார்த்துருக்கோம், ஒட்டக்கூத்தர் பார்த்துருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வையும் எல்லாரையும் திட்டு திட்டுன்னு திட்டியிருக்கா. எவன் எவன் வந்தானே அவன் எட்டே கால் லட்சணமே எமனேறும் பரியே எல்லாம் அவளை திட்டியெல்லாம் பண்ணியிருக்கா. இப்ப இவன் வந்து அருள் பெற்றவன் அப்படிங்கிறதுனால திருமலை ராயனை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னுட்டு ஒரு ராஜாவை பார்க்கறதுக்கு எப்படி போகணுங்கிற முறை இருக்கு, அது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. நல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில வச்சுட்டான். கூட்டமான கூட்டம். திருமலை ராயன் சொல்லிட்டான், இது பாருங்க யாரோத்தன் புதுசா வந்திருக்கான், அவனை உள்ள விடாத அப்படின்னுட்டு. அப்பவும் அவன் அரசனை பார்த்து அரசேன்னு ஒரு கும்பிடு போட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை நீட்டுறான். யாரு? இந்த காளமேக புலவர். போட்ட அந்த எலுமிச்சம்பழத்தை நீட்டினால் மறுக்கக்கூடாது, அது அந்த அரசனுடைய கடமை. இப்ப கூட சொல்லுவாங்க, ரொம்ப பகைவனா இருந்துட்டு அவன் வீட்டுக்கு வந்துருவான், எனக்கு உனக்கு ஆகாதுப்பா, நீ வெளியில போன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அவன் எலுமிச்சம்பழத்தை நீட்டிட்டான்னாக்கா உள்ள வாங்கன்னு சொல்லணுமா. இது அந்த காலத்து பண்பாடு. இப்ப என்ன பட்டாலும் கதவை சாத்தி போடான்னுலாம், வேண்டாட்டா வேண்டாம், நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த காலத்துல அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படி கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கணுமா.
அப்ப என்ன பண்ணாங்க, அரசனும் கையை நீட்டிட்டான். கையை நீட்டின உடனே இவன் கூட்டம் நகருது, நேர போறான், அரசன்கிட்ட கொடுக்குறான். அப்ப அதிமதுர கவிராயர் வந்து அரசே அவனை அமர வைக்க வேண்டாம் அப்படிங்கிற. அப்ப சரஸ்வதி வெண்பா பாடுறாரு காளமேகம். வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்து வீற்றிருக்கும் அந்த அன்னை அரசரோடு அரியாசனத்திற்கு சரியாசனத்தில் என்னை வைத்த தாய் அப்படின்னு சொன்னவனே அரசனுடைய அந்த சிம்ஹாசனம் இருக்கே அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அவனுக்கு இடம் கொடுத்துட்டான், உட்காருப்பான்ட்டான் அரசன். அப்ப ஒரு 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 அரசனுடைய சிம்ஹாசனம் வளரக்கூடிய அளவிற்கு அவனுடைய கவிதை இருந்திருக்கிறது. அப்ப அரசன் கேட்டானா, நீ யாரு என்ன பொழுது, யாம் காளமேகம், காளமேகம் போல் கவிமழை பொழிவேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சபையை அலங்கரிப்பதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னபோது அரசனுக்கு அந்த காலத்துல எல்லாம் ராஜ்யபாரம் அதை கவனிக்கணும். ஆனா மற்ற நேரத்துல நிறைய தமிழ் கேட்கணும், கவிதைகள் கேட்கணும், டான்ஸ் பார்க்கணும், பாட்டு கேட்கணும், இப்படியெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாவே இருந்திருக்கு ராஜாக்களுக்கெல்லாம். சண்டை வரபோது போய் போடணும் இல்லையா? அப்ப உடனே இந்த அதிமதுர கவிராயர் எழுந்து, யாய் நான் 300 பாட்டு பாடுவேன், ஆச்சுன்னா நான் 500 பாட்டு பாடுவேன், உன்னுடைய கள்ளக்கடையை கட்டு கால மேகமே அப்படின்னு அவன் கோச்சுப்பான். இவன் என்ன தெரியுமா சொன்ன போனா, ஆஹா அப்படியா, நான் அம்மன்னு முன்னால் 500 பாடல், உம்மன்னு முன்னால் 1000 பாடல் நான் பாடுவேன், பேசாம இருக்கணும்னா நான் இருப்பேன், எழுந்தேன் உம்மை கவியால அடித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு கவிதை பாட உண்மையிலேயே இந்த அதிமதுர கவிராயர் பயந்து போயிட்டான். அப்ப அரசனுக்கு எய்த்தாப்புல இந்த ஒன் அப் அப்படிம்பாங்களே, நான் உன்னை விட கெட்டிக்காரன் அப்படின்னு காட்டுறதுக்காக, சரி வந்ததுதான் வந்தாய், இறைவனை அவனுடைய தசாவதாரத்தையும் ஒரு வெண்பாவில் பாடி காட்டு அப்படின்ன உடனே அவர் வந்து, ஏன் ஒரு வெண்பா எதுக்கு, அரை வெண்பால நான் பாடுறேன். மெச்சு திரு வேங்கடவா வெண்பாவின் பாதியில் என் இச்சையில் உன் சன்மம் இயம்பவா, மச்சா கூர்மா கோலா சிங்கா வாமா ராமா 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 கோபாலா மா வா வா. இப்ப மா வா வா அப்படிங்கிறது கல்கி அவதாரமே வா, கோபாலா கிருஷ்ணன், இன்னும் முதல்ல அதுக்கு முன்னால சொன்ன ராமா பலராமா, அதுக்கு முன்னால ஸ்ரீராமா, அதுக்கு முன்னால பரசுராமா, அதுக்கு முன்னால வாமா வாமனனே, சிங்கா நரசிங்கா, கோலா பன்றி அவதாரம் எடுத்தவனே அப்படின்னுட்டு அரை வெண்பால போட்டு அடிச்சு தவிடு தள்ளிட்டார் அவர். அவ்வளவுதான். திருமலைராயன் பார்த்தான், ஏய் உனக்கு இவருக்கு நீ கால் தூசி கூட பெறமாட்டேன்னு திருமலைராயனை அவர் ஒதுக்கி வச்சிட்டார். அதுக்கப்புறமா அவர் எங்க போனாலும் ஒரு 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 அழகான சிலேடை பாட்டெல்லாம் பாடுவாரு. இதுல வந்து இதுல என்ன ஸ்லேடை நமக்கெல்லாம் என்ன பிடிக்கும்னு கேட்டா, ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ரெண்டு விஷயத்தோட அர்த்தத்தை புதிய வைத்தாப்புல நமக்கெல்லாம் அந்த கவிதையே வராது. அவருக்கு எப்படி வந்ததுன்னா அதுல ஒரு 4-5 சாம்பிள் உங்களோட இப்ப பகிர்ந்துக்கிறேன். இப்ப ஆமணக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியுமா? ரொம்ப பேருக்கு தெரியாது. கொட்டமுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? விளக்கெண்ணெய் தெரியுமா? அப்பா இந்த காலத்து மக்களுக்கு அப்படி சொன்னா தெரியாது. கேஸ்டர் ஆயில் எங்களுக்கு தெரியும் அப்படிம்பீங்க இல்லையா? கேஸ்டர் ஆயில்னா தெரியும், அதுதான் விளக்கெண்ணெய். அந்த காலத்துல எல்லாம் பேதிக்கு கொடுப்பாங்க. காலையில வெறும் வயத்துல சுக்கு கஷாயத்துல கொஞ்சம் விளக்கெண்ணெயை விட்டு குடிச்சிட்டு 4 படி குதிக்க சொல்லுவாங்க. ஏன்னா அது இறங்கணும், இறங்கிட்டு வயித்தை சுத்தம் பண்ணிவிடும். அதெல்லாம் லீவு வந்தாலே எங்களுக்கெல்லாம் விளக்கெண்ணெய் கொடுப்பாங்கன்னு ஒரு பயம் உண்டு. அந்த ஆமணக்குங்கிறது அதுல இருந்து தான் விளக்கெண்ணெய் எடுப்பார்கள். யானைக்கும் ஆமணக்குக்கும் அழகா ஒரு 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 வெண்பா பாடியிருப்பாரு. முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூரித்தண்டேந்தி வரும் கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும் எத்திசைக்கும் தேமணக்கும் சோலை திருமறைராயன் வரையில் ஆமணக்கு மால் யானையாம். அதாவது அவருடைய பாட்டுல எல்லாம் என்ன பண்ணுவாருன்னா, அழகா திருமலை ராயனை கொண்டு விட்டுருவாரு. அவனுக்கு ரொம்ப பெருமை, எல்லா பாட்டுலயும் என் பேரை சொல்லிப்படுறான்ப்பா அப்படின்னுட்டு. முத்திருக்கும் கொம்பு இருக்கும், யானைக்கு கொம்பு உண்டு. இதுக்கு கிளையில ஒரு கொம்பு மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இது வாழை குலையை சாய்க்கும். இது ரெண்டுமே யானை பண்றதுதான் விளக்கெண்ணையும் பண்ணுங்கிறத அப்படி அழகா சொல்லியிருப்பார். மூரி தண்டு ஏந்திருக்கும், கொத்தோடு கொலையாக இது அப்படியே கொலை கொலையா காய்ச்சிருக்கும். இது வாழை கொலையை அப்படியே கொம்பால சாய்ச்சிரும். கொம்பு இருக்கும், இதுக்கும் கொம்பு இருக்கும், இதுக்கும் கொம்பு இருக்கும். அந்த மாதிரி 1-2 இல்லை, அவரோட பாடல்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அது ஊன்றுகோல் போன்ற தன்னுடைய கொம்பை அசைக்கும் அப்படிங்கிறாரு அவருக்கு. அதாவது இயற்கையில என்னெல்லாம் இருந்திருக்குங்கிறத அவங்க பார்த்துருக்குறாங்க, அதுதான். அப்புறம் வக்கோலுக்கும் யானைக்கும் பாட முடியுமா? அதாவது எப்படி கேட்பாங்கன்னா, இதுக்கு பாடிடுவியா அப்படின்னா, இந்த பாடிடுவியா அப்படின்னு கேட்டுட்டாக்கா பாடிடுவாரு. இப்ப நம்மள கூட சில பேர், ஏய் இது உன்னால முடியாதுன்னு நினைக்கிறேன்னா முடியும்னு செய்வோம் இல்லையா? நான் கொஞ்சம் அப்படித்தான், இது உங்களால முடியுமா அப்படின்னாக்க முடியுமாவா செய்வேன் அப்படின்னு. அந்த ஒரு அது ஏதோ ஒரு எங்களுக்கு நான் காளமேகம் மாதிரி எனக்கும் ஒரு பொல்லாத்தனம்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். வக்கோலுக்கும் யானைக்கும் வாரி களத்தடிக்கும் வந்து பின் கோட்டை புகும் போரில் சிறந்து பொலிவாகும் சீருற்ற செக்கோலமேனி திருமலைராயன் வரையில் வைக்கோலும் மால் யானையாம். பாத்தீங்களா, இங்கேயும் அந்த திருமலைராயனை சொல்லிட்டு வக்கோலானது வாரி களத்தடிக்கும். அங்க களத்து மேட்ல இந்த பறிச்ச கதிரெல்லாம் போட்டு அடிப்பாங்க, நெல் அடிக்கிறதுன்னு பேரு. அப்புறம் அது கோட்டையாக வந்து நிற்கும் இல்லையா? அப்புறம் வைக்கோர் போர்ல அது சிறந்திருக்கும். போர்ல சிறந்தது யானையும்.
இப்ப வாரி களத்தை அடிக்கும்னா அந்த யானை கிட்ட ஏதான் சொல்லுவோம், ஒரு வெண்ண தண்ணிக்குள்ள இறக்கி விட்டீங்கன்னா போட்டு களைச்சு அடிச்சு போடும் இல்ல. யானை பகைவர்களை வாரி போர்க்களத்தில் அடிக்கும், அதுக்கப்புறம் கட்டுத்தறி ஆகிய கோட்டைக்குள் புகுந்து விடும். அதே போல இப்ப நெல் கோட்டைன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் நம்ம நெல்லெல்லாம் பாக்குறது இல்ல, அரிசியை மட்டும் பாக்குறோம், கடையில வாங்குறோம். நெல்லு கோட்டை அப்படிம்பாங்க. அதை கொட்டி வைக்கிற இடத்துல வீட்டுல எல்லாம் குதிரும்பாங்க. அந்த குதிருக்கு கீழே ஒரு சின்ன ஒரு ஓட்டை இருக்கும், அதுக்கு ஒரு மூடி போட்டு கட்டியிருப்பாங்க, துணி போட்டு. நமக்கு எப்ப அரிசியோ நெல்லோ வேணுமோ அதை திறந்து விட்டோம்னா அடியில முறத்தை வச்சா நெல் கொட்டிடும், அதை எடுத்துட்டு போய் அரைப்பாங்க. இதெல்லாம் ஒரு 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 காலம். நான் இதெல்லாம் பார்க்குற போது அந்த ஞாபகம் வருது. பாம்புக்கும் வாழைப்பழத்திற்கும் உண்டான சிலேடை. நஞ்சிருக்கும் தோலிருக்கும் நாதர்முடி மேலிருக்கும் வெஞ்சினத்தில் பல்பட்டால் மீளாது விஞ்சு மலர் தேம்பாயும் சோலை திருமறை ராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம். இந்த கடைசி ரெண்டு லைன் எப்போதுமே அவர் திருமலை ராயனை பத்தி புகழ்ந்துடுறாரு. ஏன்னா அவன்தான் அவரை வைத்து காப்பாற்றிய ஒரு மன்னன். அதனால நஞ்சிருக்கும் தோல் உரிக்கும், நஞ்சு விஷம் இருக்கும், பாம்பு தோல் உரிக்கும், வாழைப்பழம் நஞ்சு போயிருக்கும் இல்லையா? சொல்ல மாட்டோம் சில சமயம், ஐயோ அந்த வாழைப்பழம் நஞ்சு போய் கிடக்குப்பான்னா எடுத்தா பலக்குன்னு இருக்கும். நஞ்சு இருக்கும், தோலை உரிச்சுதான் சாப்பிடணும். நாதர் முடி மேலிருக்கும், பாம்பும் பரமேஸ்வரனுடைய தலையில இருக்கும். இங்க பஞ்சாமிர்தம் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது அந்த வாழைப்பழம் சிவனுடைய தலையில் இருக்கும். வெஞ்சினத்தில் பல்பட்டால் மீளாது. இதுதாங்க அழகு. வெஞ்சினத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்ற ஆசையில எங்க காலத்துல கடிக்க கூடாது, இப்படி விண்டு சாப்பிடு அப்படிம்பாங்க. ஏன் சொல்லுவாங்கன்னு தெரியாது. இப்பெல்லாம் நீங்க எதை கொடுத்தாலும் கடையில வாங்கி கழுவுறது கூட இல்லை, ரோட்ல கொய்யாக்கா விக்குதா அப்படியே வாங்கி அங்குன்னு கடிச்சிடுறீங்கல்ல. வெண்சினத்தில் அதாவது அந்த அதுல பல் பட்டால் மீளாது. பாம்போட பல்லு பட்டா உசுறு போயிடும். இந்த வாழைப்பழத்தை கடிச்சுட்டோம்னாக்கா அப்புறம் அது முழுசா இருக்காது. எப்படி அவர் எவ்வளவு கவனிச்சிருந்தா இப்படி ஒரு சிலேடை பாடலை பாடியிருப்பாரு. இந்த முதல் ரெண்டு லைன்ல மட்டும்தான் அவருடைய கருத்து. பாக்கி எல்லாம் அந்த அரசனை பத்தி புகழ்ந்து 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 அவன் தன்னை பத்தி பாட பாட இவருக்கு காசா கொடுத்துட்டு இருந்தானாம். இப்பெல்லாம் அந்த மாதிரி அரசர்களே இல்லைன்னு நினைக்கிறேன். புகழ்ந்து பாடுறோம், ஆனா அதனால பயன் இல்லை. இது பாம்புக்கும் எள்ளுக்கும். ஆடி குடத்தடையும் ஆடும்போதே இரையும் மூடி திறக்கின் முகம் காட்டும் ஓடி மண்டை பற்றி பரபரனும் பாரில் பின்னாக்கும் உண்டாம் உற்றிடு பாம்பு எள்ளனவே ஓது. அப்படின்னா ஆடி குடத்தடையும். ஒரு கூடையை எடுத்துட்டு வருவாங்க அந்த காலத்துல எல்லாம். பாம்பாட்டி வந்திருக்கான், பாம்பாட்டி வந்திருக்கான்னு எல்லாரும் சுத்தி நிற்பாங்க. அப்ப அவன் என்ன பண்ணுவான், அந்த மகுடியை வச்சு அவன் ஊதுவான். ஆனா பாம்புக்கு காது கிடையாது, கட்செவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது எது ஆடுதோ அதை பார்த்து கூடவே ஆடும்னு நினைக்கிறேன். ஆடி குடத்தடையும். கடைசியில என்ன பண்ணுவான், அதை பிடிச்சி அதை அந்த கூடைக்குள்ள போட்டு டபக்குன்னு போட்டு மூடிடுவான். அப்புறம் எல்லாருக்கிட்டையும் காசு கேட்பான். ஆடும் போதே இறையும். இப்ப இப்படி இந்த பாம்பு ஆடுற போது அப்படிங்கும், இந்த புஸ்ஸுன்னு சத்தம் போடுற போது நமக்கு கேட்கும். இப்போ ஆடி குடத்தடையும். எள்ளை செக்குல போட்டு ஆட்டின பிறகு எங்க வைக்கும்? குடத்துல வைப்போம். ஆடும் போதே இறையும். அந்த எள்ளு புண்ணாக்கு கீ கீ கீன்னு கத்திக்கிட்டே அந்த செக்கு அங்கேயும் சத்தம் போடும். மாடெல்லாம் அதுகளுக்கு வேற வழியே தெரியாது. இந்த செக்கை இதை கழுத்துல கட்டி விட்டாச்சுன்னா அப்படியே செக்கு மாடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சுத்தி சுத்தி அங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கும். அப்ப இந்த எள்ளு நல்ல பிழிஞ்சு அந்த எண்ணெயெல்லாம் எடுத்த பிறகு குடத்துல தான் வைப்பாங்க. அப்புறம் இந்த எள்ளு புண்ணாக்க இப்ப மாதிரி இல்லை, அந்த காலத்துல இந்த எள்ளு புண்ணாக்கெல்லாம் மாட்டுக்கு போடுறதுக்காக காய வச்சு வச்சிருப்பாங்க. அப்ப கடைகளுக்கு, மளிகை கடைக்கு போற பொழுது ஏதோ ஒண்ணு தேங்காய் பத்தை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, நம்ம கடைக்கு போனோம்னாக்கா அங்க புண்ணாக்கு இருக்கும். அந்த எள்ளு புண்ணாக்கை கொஞ்சம் அப்படி உடைச்சு நம்மளா எடுத்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அப்ப அந்த கடைக்காரர் என்ன சொல்லுவார், ஏய் வெறும் எள்ளு புண்ணாக்கு திங்காத, இந்த கருப்பட்டி அப்படின்னு கூட வெல்லம் கொடுப்பாங்க. அந்த எள்ளு புண்ணாக்கும் அந்த வெல்லமும் சேர்த்து சாப்பிட்டா சில சமயம் கல் மண்ணெல்லாம் இருக்கும், ஆனா அது எள்ளுருண்டை மாதிரி இருக்கும். இந்த எள்ளு புண்ணாக்குன்னு புண்ணாக்குன்னு திட்டுறாங்கல்ல, அட புண்ணாக்குனாக்கா அதுல இருக்கிற சாரத்தெல்லாம் புழிஞ்ச பிறகு இருக்கிற புண்ணாக்கு, அது கூட கெடுதல் இல்லை, மாட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இதை எவ்வளவு அழகா சொல்றாரு. ஆடிக்கூடத்தடையும் ஆடும் போதே இறையும், மூடி திறக்கும் முகம் காட்டும், ஓடி மண்டை பற்றின் பரபரன்னும் பாரில் பிண்ணா கூண்டாம் உற்றிடும் பாம்பெள்ளெனவே ஓது. அப்படின்னா இப்போ மூடி திறக்கின் முகம் காட்டும். இப்போ இந்த பாம்பு இருக்கிற கூடைய அப்படி மூடியை எடுத்தோம்னாக்கா அப்படி முகத்தை காட்டும். அது அடி படுத்துட்டு நம்மள இப்படி பார்க்காது, டபால்னு தலையை தூக்கும். அதே போல நம்ம இந்த குடம் இருக்குல்ல, எண்ணெய் குடம், அதை திறந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்க முகம் தெரியும். இந்த தானம் கொடுக்கிற பொழுது இருப்பச்சட்டியில நல்லெண்ணெயை வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய முகத்தையும் அதுல பார்க்க சொல்லி அதோடு அப்படியே ஏதாவது நம்மை பிடித்த ஏதோ போகணும் அப்படின்னாக்கா அந்த தானம் கொடுக்கிற பொழுது இந்த முகத்தை காட்டுன்னு சொல்லுவாங்க. அது போல அந்த மூடி திறக்கின் முகம் காட்டும், பாம்பும் முகம் காட்டும், இதுவும் கிட்டும். அப்புறம் பாரில் பின்னா கூண்டா.
புண்ணாக்கு கிடைக்கும். இன்னொன்னு என்னன்னு கேட்டா பிளந்த நாக்கு. எள்ளுக்கு புண்ணாக்கு கிடைக்கும். பிளந்த நாக்கு, பாம்போட நாக்கு பார்த்துருக்கீங்களா? ஒன்று நீளமா இருக்காது, ரெண்டா இருக்கும், ரெட்டை நாக்கு இருக்கும். அதனால பிளந்த நாக்கு, பின் நாக்கு. இந்த தமிழ்ல மட்டும்தாங்க இப்படி வார்த்தை ஜாலம் பண்ண முடியும். அப்படி எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதோ அதெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பாம்புக்கும் எலுமிச்சம்பழம் எப்படிங்க ஒரு பாம்புக்கும் வாழைப்பழத்துக்கும் சொல்லுவார், பாம்புக்கும் இதுக்கும் சொல்றாரு, அதுக்கும் சொல்றாரு. பெரிய இடமே சேரும், பித்தர் முடி ஏறும், அரியுண்ணும் உப்பு மேலாடும், எரிகுணமாம் தம்பொழில் சோலை திருமலை ராயன் வரையில் பாம்பும் எலுமிச்சம்பழம். பாம்பும் பெரிய அளவில் நஞ்சு இருக்கும், அதாவது விஷம் இருக்குமா. பித்தராகிய சிவபெருமான் தலைமுறையில ஏறுமா. ஆனா ஏறி இருக்கும் அரி காற்று உண்ணும். பாம்பு காத்து அப்படியே குடிக்குமா. எலுமிச்சம்பழம் காற்றில் அசையுமா. அதுக்கும் எரிச்சல் குணம் உண்டு, பொட்டுன்னு கடிச்சிடும். எலுமிச்சம்பழத்தையும் கொஞ்ச நேரம் கையிலேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது எரியும். பெரியவர்களிடம் செல்லும் பொழுது இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது, மரியாதை நிமித்தமாக தரப்பட்டு பெரியவர்களிடம் போய் சேரும். பித்து பிடித்தவர் தலையில் தேய்ப்பார்கள். இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லணும். மகா சுவாமிகள் கிட்ட ஒரு தரம் ஒரு அம்மா எலுமிச்சம்பழம் மாலை கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். அவர் என்ன பண்ணாரா, அந்த அம்மா அழகா கோத்து கொடுத்ததை அழகா கழுத்துல போட்டுண்டாராம். அந்த அம்மா ஓடி போய் இன்னும் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் வாங்கி இன்னொரு சின்ன மாலை கட்டின உடனே அவர் அதை தூக்கி தலையில வச்சுட்டாராம். அப்ப அந்த மகா பெரியவா கழுத்துல எலுமிச்சம்பழம் மாலை, தலையில எலுமிச்சம்பழம் மாலை வச்சுன்னு உட்கார்ந்த போது அந்த அம்மா ரொம்ப மகிழ்ந்து போய் ஓடி போய் இன்னும் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்த உடனே, இங்க வா அப்படின்னு என்ன, நான் வந்து பித்து பிடிச்சவன் நினைச்சியா, தலையில தேய்ச்சிக்கிறதுக்கா எத்தனை எலுமிச்சம்பழம் வாங்கிட்டுருவ அப்படின்னாராம். சுவாமி உங்களை பார்த்தா பரமேஸ்வரன் மாதிரியே இருக்கு, ஆசையா இருந்ததுன்னாலாம். சரி வா, இப்ப இது என்னது? எலுமிச்சம்பழம். இது எப்ப காயாகும்னு கேட்டாராம். எலுமிச்சம்பழம் எப்படி காயாகும்? இப்ப மாங்காய் மாம்பழம், இந்த மாம்பழம் எப்ப காயாகும்னு எப்படி கேட்போம்? அவர் கேட்ட உடனே அந்த அம்மா, அப்ப பழம் எல்லாம் காயாகாதே அப்படின்னு. ஆகுமே, நீ ஊறுகாய் போட்டா என்ன சொல்லுவ? எலுமிச்சம் பழ ஊறுகாய் நான் சொல்லுவேன், எலுமிச்சங்காய் ஊறுகான்னு தானே சொல்லுவேன் அப்படின்றார். ஆக மொத்தம் நீ இதை ஊறுகாய் போட்டுட்டேன்னா பழம் கூட காயாகி விடும் இல்லையா? உப்புல போட்டு நீ ஊற வச்சுட்டேன்னா பழமும் காயாகும்னு சொன்னாராம். அதே நேரத்துல ஒரு ஓதுவா மூர்த்திகள் வந்தாராம். அவர் வந்து சுவாமி என்றார். அதாவது பெரியவா கிட்ட உத்தரவு வாங்காம யாரும் பாடக்கூடாது, திடீர்னு நீங்களா பாடக்கூடாது. நம்ம இப்படியே பண்ணினோம்னாக்கா அவர் பார்ப்பார் அப்படிம்பார். என்ன அப்படின்னு, தேவாரம். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் தேவாரம். அவர் வந்த ஓதுவார் சும்மா இல்ல. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மன துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாட்டை பாடின உடனே பெரியவா பெருசா சிரிச்சுட்டு சொன்னாலாம், நீ நான் பித்து பிடிச்சவன், எனக்கு தலையில எலுமிச்சம்பழம் தேய்க்கணும்னு எலுமிச்சம்பழமா வாங்கி கொண்டு வந்து கொடுக்குற, அவன் வேறதான் பாடக்கூடாதா? கரெக்டா என்ன பாடுறான் பாரு, பித்தா பிறை சூடி சந்திரசேகரா நீ பித்தனடா அப்படின்னு அவ பாடுறான்னு உடனே அந்த ஓதுவார் நடுங்கி போய், சுவாமி அப்படி இல்லை. பெரியவா அதாவது நகைச்சுவை உணர்வோடு எல்லாரையும் அப்படியே ஈர்த்த ஒரு மகான், மகா பெரியவர். அவர் வாழ்ந்த மண்ணில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல காளமேகம் போன்ற பெரிய கவிகள் வாழ்ந்த இதே தமிழ்நாட்டில் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருங்க, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு. சுப்பிரமணிய சுவாமி ஊர்வலம் வராராம். அப்ப எல்லாரும் சொன்னாராம், ஆஹா சுப்பிரமணிய சுவாமி ஊர்வலம் வர, என்ன என்ன பெரிய பெருமை அப்படின்னாராம். என்னப்பா அப்படி சொல்ற அப்படின்ன பொழுது, அப்பன் இறந்துண்ணி ஆத்தாள் மலை நீலி ஒப்பரிய மாமன் உரி திருடி சப்பைக்கால் அண்ணன் பெருவயிரன் ஆறுமுகத்தானுக்கு எண்ணும் பெருமை ஈங்கு போ அப்படின்ட்டாராம். என்னடா அப்படின்னாக்கா, இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவோமே, அதாவது திட்டுற மாதிரி, ஆனா திட்டலை. அப்பன் இறந்துண்ணி, அவர் வந்து பிட்சை கேட்கிறவர். ஆத்தாள் மலை நீலி, அவ ஒரு ராட்சசி பேய். சரி, மாமன் உரி திருடி, யாரு? மகாவிஷ்ணு கிருஷ்ணராக வந்து உரியை திருடினான். அப்புறம் சப்பைக்கால் அண்ணன் பெருவயிரன். சப்பைக்கால்னா யானைக்கு கால் சப்பையா இருக்கும், அந்த இது நம்மள மாதிரிலாம் இந்த கால் வளைஞ்சிருக்காது, உள்ள குதிகால் உள்ளெல்லாம் வளைஞ்சிருக்காது. சப்பைக்கால் அண்ணன் பெருவயிரன். ஆமா, இது என்ன ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி, இதுல இவர் வந்து ஆறுமுகன் வந்துட்டாராக்கும் அப்படின்னு சொன்னாரே தவிர உண்மையில் அதில் பக்தி உண்டு. இந்த மாதிரி நம்ம இந்த பாடல்கள்லாம் நான் ஏன் இதுல எடுத்து சொல்றேன்னாக்கா, வெறும் கதை சொல்றது ஒண்ணு இருக்கட்டும், நல்லாதான் இருக்கும், கதையும் நல்லா இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட முத்துக்கள்லாம் தமிழ்ல இருக்கே, ஸ்லேடைனா என்னன்னு நமக்கு தெரியணும், அதோட உட்பொருளை ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொன்னேன். இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எங்களுக்கு ஒரு மெயில் போட்டுடுங்க. இன்னும் நிறைய ஸ்லேடை பாட்டெல்லாம் எடுத்து உங்களோட பகிர்ந்துக்கிறோம். சரிங்களா?